நவமகனுடைய ஆகிதம் சிறுகதை தொகுப்பு குறித்து எனது பார்வையை முன்வைக்கலாம் என நினைக்கின்றேன். அந்த வகையில் நவரத்னம் கேதீஸ்வரன் என்று இயற்பெயரையுடைய வேலணையில் பிறந்தவர் தற்போது நோர்வேயில் வசித்து வருகின்றார். தனது இருபதாவது வயதில் இருந்து நவமகன் என்ற புனைபெயரில் கவிதைகள், சிறுகதைகள் எழுதி வருகின்றார். அந்த வகையில் இவரது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு போக்காளி என்ற நாவலும் இப்பொழுது கருப்பு பிரதிகள் வெளியீடாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் மாதம் ஆகிதம் என்ற சிறுகதை தொகுப்பும் வெளிவந்திருக்கின்றது. இந்த நூற்றி எண்பத்தி நாலு பக்கங்களில் பத்து சிறுகதைகளை உள்ளடக்கியதாக இந்த சிறுகதை வெளிவந்திருக்கின்றது. அந்த வகையில் நாங்கள் இந்த கதைகளுடைய ஒட்டுமொத்த சாராம்சத்தையும் நாங்கள் இங்கே பார்ப்போமேயானால், இந்த கதைகள் வெளிவந்த ஆண்டுகள் நூலில் குறிப்பிடப்படவில்லை என்றாலும் பெரும்பாலான கதைகள் முள்ளிவாய்க்காலின் பேரழிவுக்கு பின்னர் எழுதப்பட்டுள்ளன. கதைகளின் சாராம்சமாக புகலிட வாழ்க்கையில் பண்பாட்டு மோதுகைகளினால் தனிநபர்களிலும் குடும்ப அமைப்பிலும் ஏற்படுத்தும் தாக்கங்களை, குறிப்பாக புலம்பெயர்ந்த முதல் தலைமுறையினர் அங்கு பிறந்த இரண்டாம் தலைமுறைகளுக்கும் இடையில் ஏற்படும் அக முரண்பாடுகளை சித்தரிப்பவையாக இந்த கதைகள் பெரும்பாலும் உள்ளன. அது தவிர இந்த கதைகளில் மூன்று தசாப்தங்களுக்கு மேலான ஈழப்போரும் அதில் ஈடுபட்ட ஆயுத குழுக்களின் தோற்றம், அவற்றின் செயற்பாடுகள் மீதான விமர்சன முன்வைப்புகளும் ஊடுபாவாக பின்னி பிணைந்திருப்பதையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையில் தொகுப்பின் முதல் கதையான தொகுப்பின் மகுடக்கதையான ஆயுதம் சிறுகதையானது தனிநாடு கோரி ஆயுத போராட்டத்தில் ஈடுபட்ட முன்னாள் போராளியின் கடந்த காலத்தையும் புலம்பெயர் சூழலின் நிகழ்காலத்தையும் இணைத்து எழுதப்பட்டுள்ளது. அந்த வகையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு தனிநாடு கோரிய இயக்கத்தில் இணைந்து ஒரு வருடம் இந்தியாவில் பயிற்சி பெற்றதன் பின்னர் யாழ்ப்பாணத்தில் உள்ள கல்வியங்காட்டு முகாமில் அவர்கள் தங்க வைக்கப்படுகின்றார்கள். அப்பொழுது இன்னொரு ஆயுத குழுவினர் மேற்கொண்ட தாக்குதலில் முப்பத்தொன்பது பேர் பலியாகி இருக்கின்றார்கள். இந்த இவரை தவிர மிச்ச அனைவருமே அந்த தாக்குதலில் மிக மோசமாக கொல்லப்பட்டு அத்தனை பேருமே இறந்து போடுகின்றார்கள். அந்த நிலையில் அந்த பிணத்தோடு பிணமாக இருந்து அதிலிருந்து அவர் தப்பி வெளிநாடு செல்கின்றார். அப்போது அந்த தாக்குதல் நடப்பதற்கு சில நேரத்துக்கு முன்பாக ஒரு சிறுவன் ஒருவன் அவர்களுடைய இயக்கத்தில் சேருவதற்காக வருகின்றான். அப்பொழுது அவர் சொல்லுகிறார், உனக்கு வயது சின்ன வயதாக கிடக்கிறது, பதினெட்டு வயது முடிவடைந்த பின் இயக்கத்துக்கு வா என்று சொல்கின்றார். அவன் சொல்லுகின்றான், எனக்கு பசிக்கிறது, நீங்கள் எனக்கு சோறு தாருங்கள். அப்ப இவன் அந்த கேம்புக்கு உள்ளே சென்று எல்லா அறையையும் பார்த்து இந்த அறை என்ன என்று இது ஆயுத அறை என்று சொல்கின்றார். அப்போது சொல்லுகின்றார், இது ஆகித அறையா என்று கேட்கிறார். அவன் ஆயுதம் என்று சொல்ல அவர்கள் சிரிக்கின்றார்கள். அது ஆயுதமடா, ஆயுதம் இல்லை என்று சொல்வார். அதன் பின்னர் நாங்கள் பார்ப்போமேயானால் அந்த மாத்தியக்கத்தினர் வந்த தாக்குதலின் பொழுது அந்த சிறுவன் கொடுத்த உள உளவு தகவல்களே அந்த தாக்குதலை மேற்கொள்வதற்கு பிரதானமாக இருந்தது காணப்படுகிறது. அது அது மாத்திரமில்லாமல் அந்த சிறுவனும் அப்பொழுது அங்கே வந்து இது ஆயுத அறை, அது சாப்பாட்டு அறை, அங்கே எல்லாம் அவர்கள் ஒளிந்திருக்கிறார்கள் என்று சொல்லி அவருக்கு காட்டி கொடுத்து அந்த சம்பவத்தை நிறைவேற்றி இருப்பார்கள். அந்த வகையில் இவர் விசாரணை அதிகாரியிடம் வந்து தன்னுடைய வரலாற்றை சொல்லுகின்ற பொழுதுதான் எங்களுக்கு அதன் இந்த கதையினுடைய சாராம்சத்தை எங்களால் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையில் இவர் அங்கே போகின்ற பொழுது இவருக்கு ஒரு வித்தியாசமான ஒரு நோயினுடைய தாக்கத்துக்கு இவர் ஆளாகுவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அது என்னவென்று சொன்னால், ஆஹ் இவருடைய அந்த நாசியிலே அந்த மூளையினுடைய துர்நாற்றம் ஒன்று ஆஹ் ஏற்படுவதை டாக்டரால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அது எவ்வாறான சந்தர்ப்பங்களில் அது ஏற்படுது என்று சொன்னால், தமிழர்கள் பற்றிய பேச்சுக்களை கேட்டாலோ தமிழ் மக்களை கண்டாலோ இவருக்கு ஒரு மூளை நாசியில் அவ்வாறான ஒரு துர்நாற்றம் ஒன்று ஏற்படுவதை ஆஹ் அகதி முகாமில் இருக்கும் பொழுதே கண்டுவிட்டார்கள். அதன் பின்னர் அதற்கு மருத்துவ சிகிச்சை அளித்த அந்த டாக்டரையே இவர் கல்யாணம் கட்டி நோர்வேயில் உள்ள ஒரு ஆட்கள் நடமாட்டம் மிக குறைந்த தமிழர்களுடைய வாசனை இல்லாத வடக்கு நோர்வே பகுதியிலே அவர் இரு இருக்கின்றார். முப்பத்தைந்து வருடங்களாக தமிழ் மக்களை காணவே கூடாது, அவர்களுடைய நினைப்பு வரவே கூடாது என்ற துணியில் தான் அவர் இருந்திருக்கிறார். அப்படிப்பட்டவர் முப்பத்தைந்து வருடங்களுக்கு பின்னர் தனது நண்பனை சந்திப்பதற்காக வருகின்ற பொழுது அந்த கதையின் இறுதியிலே இவர்கள் இங்கே போகின்றார்கள். ஒரு சுற்றுலாவுக்கு போகின்ற பொழுது, காட்டு கொண்டு சுற்றுலாவுக்கு போகும் பொழுது அந்த உரையாடலின் பொழுது திடீரென்று ஒருவர் சொல்லுகின்றார், நாங்கள் இருட்டுக்குள்ள வந்துட்டோம், காட்டில இருக்கிறோம், ஆஹ் எங்களை தற்காத்துக் கொள்கிறதுக்கு எந்த விதமான ஆகிதமும் எங்கள்கிட்ட இல்லை என்ற உடனே இந்த ஆகிதம் என்ற சொல்லை கேட்ட உடனே அவருக்கு மறுபடியும் அந்த பிரச்சனை வந்து அந்த அந்த நோயினுடைய தாக்கத்துக்கு அவர் ஆளாவதை அறியக்கூடியதாக இருக்கின்றது. எனவே அவருடைய நண்பரினுடைய உதவியோடு அந்த இடத்தை விட்டு அகன்று செல்வதாக அந்த கதை ஆஹ் புனையப்பட்டிருக்கின்றது. உண்மையில் இந்த கதை அந்த ஆகிதம் என்ற ஒரு சொல்லை கேட்டதனால் அந்த ஒரு முடிவானது பல ஊகங்களுக்கு இட்டு செல்கின்றது. அந்த ஆகிதம் என்ற ஒரு சொல்லை கேட்டதனால் தான் அவருக்கு அத்தகைய சிந்தனை வருகின்றதா, அல்லது அந்த லோகு என்பவன் கூறிய அந்த ஆகிதம் என்ற சொல் அந்த அந்த போராட்டத்தில் ஈடுபட்ட அந்த சிறுவன் தான் பின்னர் இங்கே வளர்ந்து வந்து லோகவனாய் இருக்கின்றானா என்ற ஒரு ஊகத்தையும் நாங்கள் கருத வாய்ப்பு இருக்கிறது. இது இது ஒரு பலவீனமான ஊகம். ஏனென்று சொன்னால் இந்த ஆகிதம் என்ற ஒரு சொல் அவர் மட்டும்தான் சொல்லுவார் என்று இல்லை, வேறு யாராவதும் சொல்லியிருக்க கூடும். ஆனாலும் ஒரு கதையினுடைய முடிவு பல்வேறு திறப்புகளை திறக்கின்ற காரணத்தினால் இந்த முடிவு உண்மையிலேயே ஒரு நல்ல சிறுகதைக்குரிய ஒரு அம்சமாக இருப்பதனை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையில் நாங்கள் இரண்டாவது சிறுகதையாக நாங்கள் பார்த்தோம் சைக்கிள்களின் அந்தாதி என்ற ஒரு கதை இங்கே உள்ளது. நோர்வேயில் வசிக்கும் குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று குழந்தைகளுக்கு தாங்கள் பாவித்து வரும் சைக்கிள்களை வேண்டாம், இதை குப்பைக்கு போடுங்கோ என்று சொன்ன நிலையில அந்த சைக்கிளை பற்றி ஒரு சித்தரிப்பாக அந்த அவருடைய ஞாபகங்கள் பின்னோக்கி செல்வதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. தான் ஊரில் இருக்கைகளை எவ்வாறு சைக்கிளோட கற்றுக்கொண்டது, ஆஹ் அந்த சைக்கிளுக்காண்டி அம்மாவிடம் அடிபட்டு சைக்கிள் வண்டி தந்தது, நீ பத்தாம் பிள்ளைக்குள்ள வந்தாதான் நான் உனக்கு சைக்கிள் வண்டி தரேன்னு சொல்லி ரிப்போர்ட்டில பதினாலாம் பிள்ளையா மாந்த பிறகு பத்தாம் பிள்ளையாண்டு மாத்தி செய்து என்று சொல்லி நிறைய சேட்டைகள் செய்து அவர் ஒரு சைக்கிளை வேண்டுகிறார். அதுவும் விரும்பின சைக்கிள் கிடைக்கவில்லை. லுமாலா சைக்கிள் என்று இவர் ஆசைப்பட்ட ஐசியா சைக்கிள் ஆசை ஏசியா சைக்கிள் என்று கேட்க, ஆனால் இவருக்கு வழங்கப்பட்டது இரண்டாம் தர கட்டமான ஒரு ரலி சைக்கிள் தான் இவருக்கு வழங்கப்பட்டது. எனவே அந்த சைக்கிள் பற்றிய பல நினைவுகளை, அது ஓடுகின்ற நிலை, அதாவது எங்கெங்கெல்லாம் ஆஹ் அன்றைய காலத்தில் ஆயுத குழுக்களுக்கு சாப்பாட்டு பாசல் கொண்டு செல்வதற்கு கூட அந்த ஆயுதங்கள் அந்த சைக்கிள் பயன்படுத்தப்பட்டிருக்கு என்று சொல்லி பல்வேறு தகவல்களை நாங்கள் இதன் மூலம் அறியக்கூடியதாக இருக்கின்றது. இந்த கதை குறித்து உண்மையிலேயே ஒரு முக்கியமான ஒரு அவதானத்தை நான் இங்கே சொல்ல வேண்டும் என நினைக்கின்றேன். இந்த கதையானது ஆஹ் யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற இலக்கிய சந்திப்பில் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு வெளியிடப்பட்ட புவர்ணிகா இதழில் ஆஹ் சைக்கிள்களின் கதை என்ற தலைப்பில் தான் முதல் இந்த கதை பிரசுரமாகி இருக்கின்றது. அந்த கதை தான் இந்த தொகுப்புக்காக வருகின்ற பொழுது சைக்கிள்களின் அந்தாதி என்று வந்திருக்கின்றது. உண்மையில் அந்த அந்தாதி என்று வந்தபடியால இந்த தலைப்பை சைக்கிள் அந்தாதி என்று போட்டிருந்தாலே அது மிக பொருத்தமாக இருக்கும் என்று நான் நான் நினைக்கிறேன், என்னுடைய கருத்து. ஆஹ் அது மாத்திரமல்லாமல் ஒரு எழுத்தாளனுக்கு தன்னுடைய கதைகளிலே முதலில் பிரசுரித்து விட்டு அதை நூலாக போகும் பொழுது திருத்துகின்ற உரிமை இருக்கின்றது. அது வளமையான ஒன்றுதான். அந்த வகையில் இதுல ஒரு முக்கியமான ஒரு மாற்றத்தை அவர் செய்திருக்கின்றார். அதை நான் இங்கே சொல்ல ஆசைப்படுகின்றேன். என்னென்னு சொன்னால், ஆஹ் புவர்ணிகா மலரில் வந்த அந்த சிறுகதையில் அந்த சிறுகதை இப்படி முடியும். ஆப்பிரிக்க மனிதரை பார்த்தேன், அவர் கடமையே கண்ணாக சைக்கிளை துடைத்துக் கொண்டிருந்தார். அவரை அழைத்து மூதாட்டியின் அறிவித்தலை காட்டினேன். அவர் புன்னகைத்தபடியே தனக்கு எழுத வாதிக்க தெரியாது என்றார். நானும் பதிலுக்கு புன்னகைத்தேன் என்று அந்த கதை முடிவடைகின்றது. ஆனால் இந்த கதையில் அவர் இந்த இந்த சிறுகதை தொகுப்புக்கு வருகின்ற பொழுது அந்த முடிவை அவர் இப்படி மாற்றுகின்றார். நானும் பதிலுக்கு புன்னகைத்து விட்டு, ஏற்கனவே புன்னகைத்து விட்டு சைக்கிள்களை திரும்பி பார்த்தவாறே நடையை கட்டிய போது அன்று யாழ் ஆஸ்பத்திரி வீதியில் சன்னம் பாய்ந்த ஒரு பக்க காதிலிருந்து வழிந்த இரத்தத்துடன் மின்கம்பத்தில் கட்டப்பட்டிருந்த உயிரற்ற உடலின் கழுத்தில் சைக்கிள் திருடன் என்ற சுலோக அட்டை தொங்க பரட்டை தலையும் கரைபடிந்த பற்களுடனான அந்த முகம் மீண்டும் என் மனக்கண்ணில் படிந்தது என்று சொல்லி அந்த மாற்று இயக்கங்களால் செய்யப்பட்ட ஒரு வன்முறை குறித்த ஒரு பதிவு இந்த இடத்திலே அவர் பதிவு செய்திருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையிலே இது ஒரு செய்த மாற்றம் ஒரு முக்கியமான மாற்றம் என்று சொல்லலாம், ஒரு காலகட்டத்தின் பதிவு என்ற வகையில். எனக்கு இந்த இதனை படித்த பிறகு ஆஹ் சண்முகம் சிவலிங்கத்தினுடைய ஒரு கதை ஒன்று இருக்கிறது, தொலைந்து போன கிரகவாசி என்ற ஒரு கதையில் எப்படி எப்படி ஒரு வரி வரும். அதை மீறி நான் இராணுவ தரப்போடு தொடர்பு கொண்டால் நாளைக்கு எதிரே இருக்கின்ற லைட் போஸ்டில் தான் நீங்கள் என்னை பார்ப்பீர்கள் என்று சொல்லி அந்த வரியை அது ஞாபகப்படுத்தியது. அந்த வகையிலே ஒரு மலரும் நினைவுகளாக அந்த சைக்கிளின் ஊடாக அவர் பல விடயங்களை இந்த கதையிலே அவர் சிறப்பாக செய்திருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதுபோல இந்த தொகுப்பில் உள்ள மூன்றாவது கதை மாவீரர் யாரோ என்றார் என்று சொல்லி ஒரு கதை. விடுதலை புலிகள் அமைப்பில் போராடி இறந்தவர்களுக்கு இறந்தவர்களை மட்டும்தான் மாவீரர்களாக நினைவு கூற வேண்டுமா?
மாற்று இயக்கங்களில் போராடிய போராளிகள் மாவீரர்கள் இல்லையா என்ற கேள்வியை எழுப்புகின்றது இந்த கதை. எனக்கு அந்த இந்த கதையை வாசிச்சுடன் இளவாலை வியந்தனுடைய ஒரு கவிதை ஒன்று ஞாபகத்துக்கு வந்தது. செத்து போனவர்களின் சம்பாசனை என்று சொல்லி இந்த கவிதையில சொல்லுவார், உனது கையில் இருந்தது துப்பாக்கி, எனது கையில் இருந்தது துப்பாக்கி, நீ சுட்டு நான் சாக, நான் சுட்டு நீ சாக, நேர்ந்தவை மரணங்கள். நீ மக்களுக்காய் மரணித்தாய் எனவும் நான் மாக்களுக்காய் மரணித்தேன் எனவும் மக்கள் சொல்கிறார்கள். சுவரொட்டிகள் கூட அப்படித்தான் சொல்கின்றன சொல்லி அந்த கவிதை நீண்டு கொண்டு போகும். இந்த கதையை வா வாசிப்பதற்கு முன்னதாக இந்த மாதம் நடைபெற்ற சென்னை புத்தக கண்காட்சியை முன்னிட்டு இந்த நூலாசிரியரான நவமகன் அவர்கள் இந்து தமிழ் திசை பத்திரிகைக்கு ஒரு பேட்டி என்று கொடுத்திருந்தார். அந்த பேட்டியில் இப்படி ஒரு கேள்வியை அவர்கள் கேட்டிருந்தார்கள் என்று சொன்னால், ஆஹ் போர்க்களத்தில் உயிர் நீத்த தங்கள் இயக்கத்தினருக்கு மரியாதை செலுத்தும் வகையில் விடுதலை புலிகள் இயக்கம் மாவீரர்கள் தினத்தை அனுசரித்தது. எல்லா இயக்கங்களின் போராளிகளுக்கும் அந்த அங்கீகாரம் தரப்பட வேண்டும் என்று நீங்கள் கூறுவது சரியா என்ற ஒரு கேள்வி அவரிடம் கேட்டவர்கள் அவர் அந்த பதில் சொன்னார். அந்த பதில் மிக முக்கியமான என்று நான் நினைக்கின்றேன். இந்த கதை கதையோடு சம்பந்தப்பட்டது என்றபடியால இந்த கேள்வியே எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. இன்று ஆயுத போராட்டத்தை முன்னெடுக்கின்ற எந்த ஒரு இயக்கமும் இல்லை. ஆரம்ப காலங்களில் ஈழ விடுதலைக்காக போராட புறப்பட்ட பெரும்பாலான இளைஞர்கள் இயக்கங்களின் கொள்கைகளை பார்த்தோ அல்லது அரசியல் சித்தாந்தங்களை அறிந்தோ அறிந்து கொண்டோ புரிந்து கொண்டோ இயக்கங்களை தேர்ந்தெடுக்கவில்லை. அப்போதிருந்த சூழ்நிலையில் இலங்கை அரசின் இன ஒடுக்குமுறைக்கு எதிராக போராட வேண்டும் என்ற உணர்வுபூர்வமான உந்துதல் மட்டுமே அவர்களிடத்தில் இருந்தது. அச்சந்தர்ப்பத்தில் எந்த இயக்கத்தின் தொடர்பு அவர்களுக்கு எளிதாக கிடைத்ததோ அதில் தங்களை இணைத்துக் கொண்டார்கள். அப்படி இணைத்தவர்களில் பலர் இராணுவத்தினருடனான மோதல்களில் கொல்லப்பட்டார்கள், இயக்கங்களுக்கு இடையிலான மோதல்களில் கொல்லப்பட்டார்கள். ஆனால் ஒரே இயக்கத்தை இயக்கத்தில் நடந்த கருத்து முரண்பாட்டு முரண்பா கருத்து முரண்பாட்டு மோதல்களிலும் கொல்லப்பட்டார்கள். ஆனால் இவர்கள் அனைவருமே தமிழீழத்துக்காய் போராட முன்வந்த தமிழ் தாயின் பிள்ளைகளாகவே இருந்தார்கள். தமிழ் தாயின் வயிற்றில் பிறந்த எந்த ஒரு போராளியும் ஓர் இயக்கத்தை ஆரம்பிக்கும் போது அதனை தமிழீழ விடுதலைக்கு எதிரான இயக்கமாக ஆரம்பிக்கவில்லை என்பதுவே வரலாற்று உண்மை. அப்படி இருக்க ஈழத்துக்காய் போராடச் சென்று இன்று ஏக பிரதிநிதித்துவ கொள்கையின் அடிப்படையில் சொல்லப்பட்டிருக்கும் போராளிகளை எப்படி புறக்கணிக்க முடியும்? தமிழ் இனமாக எல்லா இயக்க போராளிகளையும் ஒன்றிணைத்து அகவணக்கம் செலுத்துவதுதானே நியாயமானது. உயிரோடு இருந்த போதுதான் சிதறி கிடந்த எமது போராளிகளை எங்களால் ஒன்று சேர்க்க முடியாமல் போய்விட்டது. மரணத்தின் பின்னாவது அவர்களை ஒன்று சேர்த்து அகவணக்கம் செலுத்த முடியாத அளவுக்கு இழிவான இனமா நாங்கள் என்று சொல்லி அவர் அந்த பேட்டியிலே சொல்லியிருப்பார். இந்த கருத்தியலை தான் அவர் இந்த கதையிலே வெளிப்படுத்தி இருக்கின்றார். எனவே இதுவும் ஒரு சிந்தனைக்குரிய ஒரு விடயமாக இருப்பதனை நான் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அதுபோல இந்த தொகுப்பில் உள்ள அடுத்த கதை இந்த தூய துணைகள் என்று சொல்லி ஒரு கதை. ஆஹ் உண்மையில் வாசிக்கின்ற பொழுது மிகவும் ஒரு பாதித்த ஒரு கதையாக இருந்தது. காரணம் என்னவென்று சொன்னால், இந்த ஓட்டிசத்தால் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் பற்றிய ஒரு சித்தரிப்பாக இந்த ஆஹ் இந்த இந்த சிறுகதை அமைந்திருக்கிறது. உண்மையை நான் முதல் அந்த ஓட்டிசம் சம்பந்தமாக நான் பாதிக்கிற முதல் கதை என்று நான் நினைக்கின்றேன். ஏனென்று சொன்னால் மை மைதிலி ரெஜினோட் அவர்கள் எழுதிய ஓட்டிச உலகில் நானும் என்று சொல்லி அது ஒரு தன் வரலாறு மாதிரி நூல் இருக்கின்றது. அதை ஏற்கனவே வாசித்திருந்தாலும் இதுவும் ஒரு சிறுகதை. ஒரு சிறுகதை என்ற அடிப்படையில இந்த ஓட்டிசத்தினால் பாதிக்கப்பட்ட குழந்தையின் தாய் ஒருவர் படும் அவஸ்தையை விவரிப்பதோடு ஒரு குழந்தையை வளர்ப்பதனால், இந்த ஓட்டிசம் பாதிக்கப்பட்ட ஒரு குழந்தையை வளர்ப்பதனால் சமூகத்தில் நிலவும் ஏளன பார்வைகள், குடும்ப உறுப்பினர்களால் அவர்கள் ஒதுக்கப்படுதல், அவர்களது மன மனதை மகிழ்விப்பதற்காக தாயார் செய்யும் தியாகங்கள் என்பனவற்றை இந்த சிறுகதை ஆஹ் வெளிப்படுத்தி இருந்தாலும், இந்த சிறுகதையோட முக்கியமான ஒரு விடயம் என்று சொன்னால், இந்த ஓட்டிசத்தால் பாதிக்கப்பட்ட இந்த குழந்தைகள் அவர்களுக்கு அவர்கள் வளர்ந்ததன் பிற்பாடு அவர்களுக்கு ஏற்படுகின்ற இந்த பாலியல் வேட்கையை எவ்வாறு தீர்த்துக் கொள்கிறார்கள் என்பது குறித்து ஒரு நுட்பமான ஒரு பதிவை இந்த கதையிலே அவர் செய்திருக்கின்றார். உண்மையில் இது ஒரு முக்கியமான ஒரு பதிவு. பாதிப்புகள், ஓட்டிசத்தின் பாதிப்புகள் சொல்லப்பட்டிருந்தாலும் அந்த பாலியல் வேட்கை குறித்த அந்த பதிவை மிக நுட்பமாக அவர் பதிவு செய்திருப்பதை நான் இந்த இடத்திலே சுட்டிக்காட்ட வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். இதுல இந்த கதை குறித்து எனக்குள்ள விமர்சனம் என்னவென்று சொன்னால், அது ஏற்கனவே பலரும் சொல்லி இருக்கின்றார்கள் நான் நினைக்கின்றேன். அதாவது இந்த ஆஹ் தமிழகத்தில் புத்தகங்கள் அச்சிட்டு வெளியிடப்படுகின்ற பொழுது அந்த சந்தையை அடிப்படையாக வைத்துக் கொண்டு அவர்கள் வெளியிடுவதனால் ஈழத்தில் உரிய சில சொற்களையும் அவர்கள் தங்களுக்குரிய மொழியிலே மாற்றி வெளியிடுவதனால் அது ஈழத்து வாசகர்களுக்கு சில படிப்பதற்கு ஒரு அசௌகரியமாக இருக்கு. அவ்வாறான ஒரு அசௌகரியம் என்னவென்று சொன்னால், இதுல இப்ப நாங்கள் ஓட்டிசம் என்றுதான் நாங்கள் சொல்லுகின்றன. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கடந்த வருடம் சாகித்ய விருது பெற்ற மைதிலி ரெஜினோல்டினுடைய இந்த நூலுக்கு பெயர் ஓட்டிச உலகில் நானும் என்று தான் பெயர். ஆனால் இந்த கதையில வருகின்ற பொழுது அவர்கள் இந்தியா மாதிரி ஆட்டிசம் ஆட்டிசம் என்றுதான் அந்த பல இந்த கதை முழுக்க அந்த சொல் பாவிக்கப்பட்டிருக்கின்றது. இது என ஒரு உறுத்தலாக இருப்பதனை இந்த இடத்தில் நான் சுட்டி காட்டலாம் என நான் நினைக்கின்றேன். சரி, ஆஹ் அடுத்தது இந்த இந்த கதையில் உள்ள ஐந்தாவது கதையாக இந்த விஷமுறிவு என்ற ஒரு கதையை பற்றி இங்கே அவர் குறிப்பிட்டிருக்கிறார். உண்மையை சொன்னா அந்த திருமண ஒரு திருமண வாழ்க்கை விவாகரத்தில் முடியும் பொழுது அல்லது ஒரு காதல் முறிவடையும் பொழுதோ அதனை சகஜமாக ஏற்றுக்கொண்டு அதன் பின்னரும் இருவரும் நட்பாக பழகுதல் என்பது எல்லோராலும் முடிவதில்லை. பெரும்பாலும் இருவர் இருவர் மனதிலும் அந்த வன்மமே தலை தூக்கி காணப்படுவது உண்டு. ஆனால் இந்த கதையில் வரும் ஒரு வெள்ளையின காதல் ஜோடி ஒன்று சந்தர்ப்ப வசத்தால் பிரிந்தாலும் அந்த காதலி இன்னொரு காதலனுடன் ஆஹ் ஹோட்டல் ஒன்றுக்கு வரும் பொழுது முன்னாள் காதலன் இயல்பாக அவர்களுடன் பழகி உரையாடுகின்றார். இதனை யார் இதனை அந்த ஹோட்டலில் சர்வராக வேலை செய்யும் ஒரு தமிழன் பார்க்கின்றான். அவன் அந்த பார்த்த உடனே அவனுக்கு தன்னுடைய கடந்த கால நினைவுகள் எல்லாம் வருகின்றது. இல்ல அந்த சர்வர் பற்றிய சித்தரிப்பு வருகின்றது. இந்த புதுமை பித்தனுடைய அந்த இது மிஷின் யுகம் என்று சொல்லி ஒரு கதை ஒன்று இருக்கு, மிகச்சிறிய கதை, இரண்டு பக்கத்தில் உள்ள கதை. ஆஹ் ஹோட்டலுக்கு நாங்கள் சாப்பிட போய்க்குள்ள அவர் ஆஹ் அந்த பட்டியலைத்தான் அவன் திரும்ப திரும்ப எல்லாருக்கும் சொல்கின்றானே தவிர அவனுடைய முகத்தில் ஒரு சிரிப்போ ஒரு பேச்சோ இல்லாமல் இருப்பதை சொல்லுவார். இவன் மனிதனா அல்லது எந்திரமா என்று இவர் சந்தேகப்படையக்குள்ளேயே ஐயா உங்கள் கைக்குட்டை விழுந்து விட்டது என்று சொன்ன உடனே ஆ இவன் மனிதன் தான் என்று சொல்லி புதுமை பித்தன் சொல்லுவார். அதே மாதிரி இவரும் ஆரம்பத்துல அந்த சர்வர் வேலைக்கு போய்க்குள்ள இவருக்கு அந்த சிறு சிடு மூஞ்சியோட கொஞ்சம் தான் போறார். ஆனாலும் அதுக்கு பிறகு அவருக்கு அந்த அங்க வேலை செய்கிறதுக்குள்ள மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் பெறுகிறது. அங்கு அங்கு வருகின்ற மக்களோடு பழகி தன்னுடைய இவருக்கு இவர் என்னன்னு சொன்னா தன்னுடைய மனைவியோட பிரச்சனை படி இவரும் மனைவியும் காதலிச்சு கல்யாணம் செய்திருக்கவே அவள் மட்டக்களப்பை சேர்ந்தவர், இவர் யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர். அந்த ஆஹ் போராட்டம் கிழக்கு வடக்கு போராட்டம் கர்நாடக பிரச்சனையில தடுமாறிகளை இவர்கள் குடும்பத்திலேயே அது ஒரு விரிசலை ஏற்படுத்தி கோபத்தின் உச்சக்கட்டத்திலே இவர் கத்தியால் அவர்களை குத்தினோட அவருடைய கிட்னி கொண்டு பழுதாப்பு பழுதாப்பு அதுக்கு பிறகு இவருக்கு மூன்று வருட தண்டனையும் வழங்கப்பட்டிருக்கு. அப்ப இதையெல்லாம் அவர் இப்ப ஜோதிச்சு போட்டா நான் எல்லாம் தப்பு செய்து போட்டனே என்று சொல்லி அந்த காதல் ஜோடிக்கு அந்த திரும்ப ஹோட்டல்ல வந்து பார்த்தத போது இவர் பெரிய ஒரு உள்ளுக்குள்ளே ஒரு பெரிய ஒரு இது கழிவிறக்கப்படுவார். அவ்வாறான சந்தர்ப்பத்தில் தான் இவர் ஜோதிக்கா இனி என்றாலும் நான் அவளோட ஆஹ் சேர்ந்து வாழணும் என்று இவர் நினைக்கல. ஒரு கொஞ்ச நாளால அந்த வெள்ள இன்னொரு வெள்ளக்காரனை கூட்டிக் கொண்டு அவருடைய முன்னாள் மனைவி வருவதை கொண்டோடு இவருக்கு பெரிய ஷோக்கா போச்சு. இதாவது என்ன, அந்த பண்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி இவர் தன்னை வாழ முற்பட்டாலும் அந்த காட்சியை இவரால சகிக்க முடியாமல் கிடக்கின்றது. உண்மையில ஒரு பெரிய ஒரு துயரத்தில் விட்டுப்பட்டு அந்த வேலையை இன்றைக்கு நான் லீவ் போட்டுட்டு போறேன்னு சொல்லி போட்டு போவதா போல அந்த சித்தரிப்பை அவர் செய்திருப்பார். அந்த வகையில இது ஒரு நல்ல கதையாக அவதானிக்க கொடுக்கு அவதானிக்க முடிகின்றது. அடுத்தது இந்த புலம்பெயர் தேசத்தில் வாழுகின்ற ஆஹ் பிள்ளைகள் பற்றிய ஒரு கதை ஒன்று இருக்கின்றது. உண்மையில் இந்த புலம்பெயர் தேசத்தில் இளம் தலைமுறையினரிடத்தில் ஒரு பெண்கள் காதலை நிராகரிக்கும் பொழுது ஆண்கள் மேற்கொள்ளும் வன்முறைகள் குறித்து பேசுகின்றது அவருடைய இந்த கதை, காதலா சாதலா என்ற ஒரு கதை. அண்மையில் நான் வாசித்த மனோ சின்னத்துரையினுடைய கிரௌஞ்சி தொகுப்பிலும் இந்த அந்தகாரம் என்ற ஒரு கதை ஒன்று இருக்கின்றது. அந்தகாரம் அது என்னவென்று சொன்னால் அதான் காதலிக்கையில் என்ற லவ் ரெண்டு பேருக்கும் பிரச்சனை வந்த உடனே அவன் அவளை துப்பாக்கியால சுட்டு போட்டு தானும் ரயிலுக்கு முன்னால போய் விழுந்து சாகுறான். அதே மாதிரி இந்த கதையிலேயும் ஒரு சம்பவம், கத் கத்தியால குத்தி போட்டு ஆஹ் ஆனா சாக்குள்றாண்ட மாதிரி வருகிறது. அப்ப இவ இந்த செய்தியை அறிஞ்சு இந்த கதையில வாழ்கின்ற ஒரு பெண் தன்னுடைய காதலும் இப்படித்தானே பிரச்சனை வருமோ கொண்டு யோசிக்கிறான். அதாவது நானும் காதலிச்சு போட்டு அவனை விட்டுட்டேன், அவனுக்கு எனக்கு பின்னால வந்து கொண்டிருக்கிறான் என்று சொல்லி இவர் ஒரு ஒரு நினைச்சு பழசையெல்லாம் நினைச்சு வருது பயப்பட்டு கொண்டிருக்கல. அவன் பிறகு அவளை கட்டாயப்படுத்தி அவளுடைய அலுவலகத்தில் பிடித்து சொல்ற, நான் உன்னை கொல்ல வரே இல்லை, நீ எனக்கு கா காதலிக்கேக்குள்ள கா வாழ்த்து மடல் பிரசன்ட்கள் எல்லாம் தந்தீங்களோ அதையெல்லாம் கொடுத்துட்டு நான் உங்களை விட்டுட்டு போறதுக்காண்டி தான் நான் உங்களை பின்தொடர்ந்த நானே தவிர மற்றபடி நான் உங்களை பின்தொடர வரவில்லை என்று மாதிரி சொல்லி போட்டு அவன் கொடுத்து போட்டான். எனவே எல்லா ஆண்களே ஆண்களையும் புலம்பெயர் ஆண்களும் காதலால் தோற்றவர்கள் தான் என்ற அடிப்படையில் வன்முறையில் கையில் எடுப்பார்கள் என்ற ஒரு இதுக்கு ஒரு மாற்று பிரதியாக இந்த கதையை நாங்கள் சொல்லலாம் என தோன்றுகின்றது. அதுபோலதான் அந்த புலம்பெயர் தேசங்களில் வாழும் பிள்ளைகள் தமது சுயநலனுக்காக பெற்றோர்களை எத்தகைய இன்னல்களுக்கு ஆளாக்குகின்றார்கள் என்ற ஒரு கதையை தான் ஆட்சியும் அஸ்தரும் என்ற ஒரு கதையில் அவர் இங்கே குறிப்பிடுகின்றார். உண்மையில் ஆஹ் ஒரு மூன்று மாத விசாவில போன ஒரு பெற்றோர் அங்கே ஆஹ் பத்து வருடங்களாக அங்கே தங்கி இருக்கின்ற பொழுது ஏற்படுகின்ற பிரச்சனைகள். மூத்த மகன் அங்க தம்பதிகளாக இருந்தாலும் பரவாயில்லை, மூத்த மகன் தாயோட இருக்கிறார், இளைய மகன் தேவனை கூட்டிக் கொண்டு போட அங்கேயே அந்த ஜோடியை நிம்மதியாக இருக்க விடவில்லை, அவர்கள் பிரிந்துதான் வாழுகின்றார்கள். அதன் பின்னர் அவர்கள் கொண்டே அவரை தாயை ஆஹ் முதியோர் இல்லத்தில் சேர்க்கிறார்கள். அதுக்கு காரணம் தேப்பன் அந்த காலநிலை சரியில்லாமல் இறந்து போய் ஆஹ் அங்கே கொள்ளி வைக்க கூட முடியாமல் பிணத்தை புதைக்கின்றார்கள். அந்த அதெல்லாம் அந்த அந்த ஆட்சிக்கு மிகப்பெரிய மன உளைச்சலை ஏற்படுத்துகின்றது. இவ்வாறான ஒரு நிலை, பேச்சு துணைக்கு கூட ஆட்கள் இல்லாமல் முதியோர் இல்லத்தில் வசித்து வருகின்ற அந்த நிலைமையை மிக அழகாக அவர் இந்த கதையிலே சொல்லி கொண்டு சொல்லி இருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்ததாக அந்த மூன்றாம் வீதி என்று சொல்லி ஒரு கதை இருக்கின்றது. ஆஹ் புலம்பெயர் தேசத்தில் வசிக்கும் குமாரவேலர் தன்னுடைய பேரன் ஒரு பெண்ணை விரும்புகிறார் என்பதை அறிந்து சம்பந்தமான ஒரு கதை. அந்த பேரன் யாரை விரும்புகிறார் என்றால் இவருக்கு பிடிக்காத மேலத்தான் அவர் ஆஹ் பேரன் விரும்புகிறார். அது என்ன பிடிக்காது என்று சொன்னால், இவர் ஒரு தீவிர புலி ஆதரவாளர், ஆஹ் அந்த பெண்ணினுடைய தேவர் புவனேந்திரம் என்று சொல்லுகின்ற அவர் ஒரு மாற்று இயக்கத்தை சேர்ந்த ஆதரவாளர். இவருக்கு ஆரம்பத்தில் இருந்தே நோர்வேக்கு போன நாளில் இருந்தே அவர்களுக்கு ஒரு பிரச்சனையாக தான் இருக்குது. அப்ப இவரோட நான் சம்பந்தம் செய்கிறதோ என்று சொல்லி அவர் சங்கடப்பட்டு கொண்டிருந்து கொண்டிருக்கல, நான் வந்து கல்யாணத்துக்கு வர மாட்டேன் என்ன செய்கிறார் என்று சொன்னால், யாழ்ப்பாணத்துல இருக்கிற தமையன்றபடி எனக்கு சொல்றார், கொப்பாக்கு சுகம் இல்லைன்னு சொல்லி எனக்கு போன் எடு, நான் இங்க வேற போறேன், நான் இங்கே இருக்க மாட்டேன் என்று சொல்லி இவர் அங்க தமையனுக்கு அண்ணா சீரியஸா கிடக்கு நான் போறேன் என்று சொல்லி போட்டு இவர் யாழ்ப்பாணத்துக்கு வார. இப்ப இந்த யாழ்ப்பாணத்துக்கு வந்து என்ன என்ன செய்யறார், ஆஹ் கொஞ்ச நாளுக்கு கயசோடுற ஒரு டிரைவர் அப்படிங்கிறார். அவன் யார் என்று சொன்னால், இந்த போராட்டத்தில தனது குடும்பத்தில பெரும்பாலான உறுப்பினர்களை அவர் இழந்தவர். அப்படியான ஒன்று இவர் அந்த தண்ணி தண்ணி வரும் இரவில் தண்ணி அடிச்சு கொண்டிருக்கீங்களே சொல்றார், போராட்டம் திரும்ப தலைவர் மாவீர நாளுக்கு பேச போறாள், வேற போராட்டம் திரும்ப வெடிக்க போகும்னு சொல்லி அவனுக்கு ஆத்திரம் வந்து போடும், விசற்காத கதையாத எங்க என்ன உங்களுக்கு யதார்த்தம் தெரியாமல் கதைக்கிறீர்கள் என்று சொல்லி அவன் பேசி போடுவான். அப்பொழுதுதான் அது அந்த அதாவது அந்த ஒரு புலம்பெயர் தேசத்தில் இந்த போராட்டம் குறித்து சரியான நிலவரத்தை அறியாமல் ஒரு தூண்டி விடுபவர்களாகவும் தூபம் போடுபவர்களாகவும் தான் இந்த அவர்கள் இருக்கின்றார்களே தவிர யதார்த்தத்தை புரிந்து கொள்ளவில்லை என்பதனை மிக அழகாக அவர் இந்த கதையிலே சொல்லியிருக்கின்றார். ஒரு முக்கியமான ஒரு வரி ஒன்று வருது, அந்த ஏதோ வெளிநாட்டுக்கு போனதால உந்த எதிர்கால சந்ததி கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் இழந்து போச்சென்று சோகப்பாட்டு பாடிக்கொண்டு திரிகிறார். ஆனா இவங்கள் ஆஹ் இவன் இங்கு வெளிநாட்டுக்கு போகாததாலதான் தன் சந்ததியை இழந்து போய் நிற்கிறான் என்று சொல்லி அந்த கதையிலே அவரிடத்துல சொல்லுவார். ஆஹ் அவை அந்த வகையில இவர் ஒரு முக்கியமான ஆஹ் போராட்டம் குறித்த ஒரு மறுபார்வை, ஒரு மறுவாசி கொண்டு கூட சொல்லலாம் அளவில் இந்த சில பகுதிகளை சுட்டிக்காட்ட வேண்டி இருக்கின்றது. இதில் எனக்கு விமர்சனத்துக்குரிய ஒரு பகுதி என்னவென்று சொன்னால், அந்த குமாரவேலருடைய ஒரு சித்தரிப்பு கொண்டு வருகிறார். அதாவது குமாரவேலர் இந்த பூமியிலே எப்படி பிறந்தார், தாய் தகப்பன் தலைவி கொள்றதுல இருந்து குழந்தையாக பிறந்த வரைக்கும் ஒரு முக்கால் பக்கத்துக்கு ஒரு வர்ணனை ஒன்று வருகின்றது. அது எனக்கு பொறுத்தவரையில இந்த என்னத்தை தாக்கத்தை ஏற்படுத்துவது என்று எனக்கு தெரியவில்லை. அது அவசியம் இல்லாத பகுதியை போல எனக்கு படுகின்றது. நான் ஏற்கனவே ஒரு புத்தக வெளியீட்டில் சொன்னதுதான், அந்த அண்டன் செகாப் சொல்லுவார் அந்த சிறுகதையை பற்றி சொல்லியக்கல, அந்த கட்டிருக்கத்தை பற்றி சொல்லியக்கல, நீங்கள் கதையின் ஆரம்பத்தில் துப்பாக்கி குறித்து சித்தரித்தால் அந்த கதை முடிவதற்குள் துப்பாக்கி வெடித்து விட வேண்டும், இல்லை என்றால் அந்த துப்பாக்கி குறித்த சித்தரிப்பு தேவையற்றது. ஏன்னா எனக்கு சிறுகதையை படிக்கின்ற பொழுது அந்த வர்ணிப்பு என்னத்தை எதற்காக அந்த அத்தகைய அந்த விவரணையை செய்தார் என்பது உண்மையில் இந்த இந்த கதையை பொறுத்தவரையில் எனக்கு விளங்கவில்லை. அதுபோல அடுத்த கதையாக அந்த கதை கதை உபதேசிகள் என்ற ஒரு கதை என்று இருக்கின்றது. இந்த கதையில் வருகின்ற பிரதான பாத்திரம் என்று சொன்னால் எழுத்தாளர் பிரசன்னா என்றவர் தான் இந்த கதையினுடைய பிரதான பாத்திரம். அவர் அந்த ஜெர்மனியில் நிலவுகின்ற நிறவாதத்துக்கும் இனவாதத்துக்கும் எதிராக எழுத்திலும் போராட்டத்திலும் ஈடுபட்டு வருபவர். அப்படிப்பட்டவர் தனக்கு திருமணத்துக்காக யாழ்ப்பாணத்திலிருந்து பொம்பளை அனுப்புமாறு தாய்க்கு கடிதம் போடுறார். அப்ப தாய் கடிதத்தோட பொம்பளை என்ற படத்தையும் அனுப்பினால் இவர் அந்த படத்தை பார்த்துட்டு பொம்பளையே வேண்டாம்னு சொல்றார். அது ஏன் வேண்டாம்னு சொன்னா பொம்பளை டாக்கா இருக்குது, எனக்கு வேண்டாம். அப்ப இதை கேட்டுட்டு அவர்கிட்ட நான் உண்ட போராட்டமும் நினைவு நிறவாதத்துக்கு எதிராக போராடுறதையும் உன்னுடைய இந்த செயல்பாட்டையும் பார்த்தால் சிரிப்பு தான் பெறுகிற மாதிரி எனக்குள்ள சிரித்து கொண்டு போக மாதிரி இந்த கதை இருக்கிறது. அதுதான் அந்த கதையை உபதேசிகள் அந்த பேரிலே அவர் பரவுகிறார். இறுதியாக ஆஹ் வினை வயல் என்று சொல்லி ஒரு கதை இருக்கின்றது. இந்த கதை நோர்வே அந்த புலம்பெயர் சம்பந்தப்பட்டதாக இருந்தாலும் இதுல ஏனைய கதைகளில் இருந்து வேறுபட்டு காணப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இந்த கதையிலே இந்த மலையக மக்கள் பற்றிய சித்தரிப்பும் இந்த கதையில் வருகின்றது. உதாரணமாக நோர்வேயில் விசா இல்லாமல் தனித்து வாழ்ந்து ஆஹ் காவல்துறையினால் திருப்பி அனுப்பப்பட்டவருடைய வாழ்க்கை தான் அவர் இந்த யாழ்ப்பாணத்துக்கு வாரார். அப்ப வந்த இடத்திலே அவருக்கு இங்கே திருமணம் ஒன்றும் சரி வரையில். அது ஏன் என்று சொன்னால், அவர் ஒரு சாமியார்கிட்ட இவர் போய் கேட்கிற என்ன பிரச்சனை, உன்ற முன்னோர்கள் செய்த பாவத்தாலதான் உனக்கு திருமணம் இல்லா போன்னு சொல்றார். என்னென்று சொன்னால், இவருடைய தகப்பன் ஆஹ் மலையகத்தில் ஆசிரியராக இருந்த பொழுது அங்கு ஒரு சிறுவனை யாழ்ப்பாணத்துக்கு வேலைக்காக கூட்டிக் கொண்டு வருகிறார். அந்த அந்த சிறுவனுக்கும் இவருடைய மகனுக்கும் ஒரே வயதுதான். அப்ப அவனுக்கு கல்வியை படிக்க விடுகிறார் மகனை, இவனை வீட்டு வேலை செய்ய விடுகின்றார். அது அது மாத்திரமில்லாமல் இந்த மலையகம் சம்பந்தமான பிரஜா உரிமை பறிக்கப்பட்ட விடயமும் இந்த கதையிலே சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் அப்படி அவர் அந்த அந்த மலையக மக்களுக்கு செய்த அந்த அந்த சிறுவனை பயன்படுத்திய அந்த வினைதான் இவர்கள் வெளிநாட்டிலேயும் அவருடைய மகளும் சரி இவரும் சரி என்ன வேலைகள் செய்கிறார் என்று சொன்னால் அந்த கழுவல் வேலைகளை செய்து வருகின்றார்கள் என்று சொல்லியும் அந்த பாவத்தினுடைய இதாகத்தான் அவர் அந்த மகனுக்கு அவர் திருமணம் நடைபெறவில்லை என்ற மாதிரி அவர் தொடர்புபடுத்தி அந்த கதையை வினை வயல் என்று சொல்லி எழுதியிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையில் உண்மையில் அண்மையில் வந்த தொகுப்புகளில் ஆஹ் ஒரு புலம்பெயர் வாழ்க்கையினுடைய சில புதிய அம்சங்களையும் இந்த தொகுப்பின் வாயிலாக நான் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. அந்த வகையில் ஆஹ் நவமகன் கேதீஸ் அவர்களது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தந்த இலக்கிய வழிக்கும் அகிலண்ணாவுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.